அதே மாதிரி எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்கள் சில பேர் தங்களை எப்படி சொல்லிக்கிடுவாங்க, நாங்கள் ராவுத்தரு. சில பேர் வந்து தங்களை மரைக்காருன்னு. இப்போ ராவுத்தரு, மரைக்காயரு, பட்டாணி, லெப்பை என்றெல்லாம் முஸ்லிம்கள் பல கூறுகளாக பிரிந்து கிடந்தார்களே, இதுக்கு பேர் ஒற்றுமையா? அந்த மாதிரி சில ஊர்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உருது பேசுகிற முஸ்லிம்கள் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்கள தான் ஒரிஜினல் முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வார்கள். மற்றவங்களை எல்லாம் என்ன செய்வாங்க, இவங்களை தமிழர்கள். உருது பேசாத முஸ்லீம்கள்லாம் யார்? அவங்கள தமிழ் ஆளுங்க. தமிழ் ஆளுகண்ட காபீர், தமிழ் அவங்க தானே பேசுவாங்க. அப்போ உருது பேசுனா என்னது? உருது பேசுகிறவன் தான் முஸ்லீம். முஸ்லீமாக இருந்தால் என்ன செய்வாங்க? நம்மகிட்ட கேட்பாங்க, உருது தெரியாது உங்களுக்கு, அரபி தெரியாதுன்னு கேட்டாலும் ஒரு அர்த்தம் இருக்குது. அரபியில் குரான் இருக்குது, ஒரு தூதர் அனுப்பப்பட்டாங்க. உருது மொழியில் எந்த தூதரும் வரல, உருது மொழியில் எந்த வேதமும் வரல. ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திற்கு பிறகு லேட்டஸ்டாகத்தான் உருது மொழி உருவாக்கப்படுகிறது, உருது மொழி வருகிறது. அப்போ ரொம்ப பின்னாடி வந்த ஒரு மொழியில் எப்படி ஒரு வேதம் வந்திருக்கும், எப்படி ஒரு தூதர் வந்திருப்பாங்க? இந்த மொழியை என்னமோ இஸ்லாத்துடைய மொழி மாதிரி காட்டிக்கொண்டு நாங்கள் உருது முஸ்லீமு, ஒரிஜினல் முஸ்லீமு, நீங்கள் எல்லாம் தமிழ் ஆளுங்க என்று உருது தமிழ் என்று அந்த வேறுபாடு முஸ்லீம் சமுதாயத்தில் இருந்துச்சா இல்லையா? யாருக்கு என்ன மொழி தெரியுமே பேசிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மொழி தான் சேர்ந்தது, தமிழ்லாம் வந்து காபிர் மொழி என்றெல்லாம் முஸ்லீம் சமுதாயத்தில் அப்படி வேறுபாடு இருந்ததா இல்லையா?